அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் முப்பத்தி ஒன்று. ராசத குணத்தில் வேறிட்டெடுத்த கூரைந்து மைந்தோ பிராணவாயுக்கள் என்றும் பெருந்தொழில் கருவி என்றோ பராவிய பெயராம் இந்த பதினேழும் லிங்க தேகம் சுராசுரர் நரர் விலங்காய் தோன்றிய உயிர்கட்கெல்லாம். ராசகுணத்தில் வேறிட்டெடுத்த கூறு ஐந்தும் ஐந்தும் பிராணவாயுக்கள் என்றும் பெரும் தொழில் கருவி என்றும் பராவிய பெயராம் இந்த பதினேழும் லிங்க தேகம் சுராசுரர் நரங்க நரர் விலங்காய் தோன்றிய உயிர்கட்கெல்லாம். உரை. ராசத குணத்தில் இருந்து வேறு கூறாக எழுந்த காற்று ஐந்தும் ஐந்தும் பத்தான தசவாயுக்கள் என்றாகி தொழிற்படுகின்றது. அவை பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்ற பத்து வாயுக்களாக தொழில் செய்வதால் அதை பெரும் தொழிற்கருவி என்றார்கள். இவை எல்லாமே பிராணன் என்ற உயிர் காற்றிலிருந்தே பிறந்து வந்து செயல்படுகின்றது. இவ்வாறு உடம்பில் பரவி நிற்கும் இந்த பதினேழும் ஒன்றான லிங்க தேகமாய் அமைந்துள்ளது. இதுவே தேவர், அசுரர், மனிதர் என்று வந்தவர்க்கும் விலங்காய் தோன்றிய உயிர்களுக்கும் ஒன்றாகி பொதுவாகவே எல்லாவற்றுக்கும் பொருந்தி உள்ளதாம். அன்பே சிவம், அன்பே சிவம்.